சென்ற மாதம் நீங்கள் பேசிய சமகால நிகழ்வுகள் நிகழ்ச்சியை கேட்டேன். அதில் என்னுடைய ஒரு சந்தேகத்தை கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கொட்டாய் விடும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று கூற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டவில்லை என்றாலும் குர்ஆனின் ஒரு வசனத்தை ஆதாரமாக வைத்து கொட்டாய் வந்தால் அவுது பில்லா சொல்ல வேண்டும் என்று கூறினீர்கள். ஆனால் அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டாய் வந்தால் வாயை திறந்து ஹா என்று கொட்டாய் விடாமல் அதை அடக்கி கொள்ளுங்கள் என்று தான் கூறுகிறார்கள். மற்றபடி வேறு எதுவும் செய்ய சொல்லவில்லை என்று தான் விளங்க முடிகிறது. இது போன்ற மற்ற இடங்களில் எல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்ல நபி அவர்கள் வழிகாட்டி இருக்க, கொட்டாவி சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் மட்டும் நபி அவர்கள் நமக்கு ஏன் வழிகாட்டாமல் சென்று விட்டார்கள்? அப்படியானால் அது நமக்கு அவசியமில்லை என்று தானே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சொல்லிட்டு இது மாதிரி 2-3 உதாரணங்களை காட்டுறேன். ஒரே விஷயந்தான். அதாவது முதல்ல இந்த கேள்வி வழங்குவதாக இருந்தால் நாம் என்ன சொன்னோம், எந்த பதிலை ஒட்டி இவர் கேள்வி கேட்கிறார் என்பதை நம்ம நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு கேட்டால், கொட்டாய் விடும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும் என்று ஹதீஸில் இல்லை. இதை நம்மளே சொல்லிட்டோம். அதே நேரத்தில் குர்ஆனில் ஒரு விஷயம் இருக்கிறது. 7வது சூறாவில் 200வது வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், இம்மா என்சகன்னக்க நசுகும் மின ஷைத்தானி ஃபஸ்தாயிது பில்லா, ஷைத்தானுடைய தீண்டுதல் உமக்கு ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள், கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து உள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஷைத்தானுடையதுன்னு வரும் பொழுது ஷைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொட்டாய் விடும்போது அவுது பில்லா சொல்லாட்டானா இந்த வசனம் அதை சொல்லுத, இதுவும் ரசூல்லா தானே நமக்கு சொல்கிறாங்க, ரசூல்லா காட்டின வழி தானே. இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய வசனம்னு நமக்கு சொன்னது யார்? ரசூல் தானே. அப்போ ரசூல்லா இதுக்கு தான் வழிகாட்டிட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டாய் விடும்போது ஆண்டு அடக்கிக்கிற சொன்னாங்க, வாயை திறந்துக்கிட்டு புழக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் வருமா? அது வராது. அதில் என்ன அர்த்தம் வரும்? கொட்டாய் விடும்போது வாயை முடிக்கணும்னு வரும், அவ்வளோதான் வரும். அதில் இல்லாத அர்த்தம் அதில் வருவதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால அது இல்லைன்னு அர்த்தம் எதுவுமே எடுக்கக்கூடாது. இட்லி சாப்பிட்டாருன்னா தோசை சாப்பிடலன்னு யாருமே எடுத்துக்கிற மாட்டாங்க. இட்லி சாப்பிட்டார் என்பதற்கு அர்த்தம் இட்லி சாப்பிட்டார் மட்டும்தான். அந்த இட்லி தான் சாப்பிட்டார், இட்லியை தவிர எதுவும் சாப்பிடவில்லை அப்படி சொன்னாதான் தோசை சாப்பிடலன்னு நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். ஒன்றை செய்தார் என்று சொன்னார்களேயானால் அதை செய்தார்கள் என்று மட்டும்தான் அர்த்தமே தவிர இதனால் அதெல்லாம் இல்லை என்று தெரிகிறதுன்னு அர்த்தம் எடுக்கவே கூடாது. எந்த பேச்சும் எடுக்கக்கூடாது. குர்ஆன் ஹதீஸுக்கு மட்டுமில்லை, என் பேச்சு உங்கள் பேச்சு யாருடைய பேச்சாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, நம்ம எது சொல்கிறாங்களோ அந்த சொல்லுல உள்ளது மட்டும்தான் அதனுடைய அர்த்தம்.
இப்போ என்ன, ரசூல்லா கொட்டாய் வரும்போது வாயை மூட சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? வாயை மூடணும்னு அர்த்தம். அவுது பில்லா சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் வராது. வாயை மூடணும், வாயை மூடிக்கிறங்க. அவுது பில்லா சொல்லணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ்வுடைய கட்டளை. அதனால அல்லாஹ் வந்து குரானில் சொன்னது வந்து ரசூல்லா ஒன்று ஒன்றையும் செஞ்சு காட்டியிருப்பாங்கன்னு சொல்ல இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ல கட்டளை என்னன்னு கேட்டால், உங்களுக்கு சைத்தானுடைய தீண்டுதல் வந்தால் நீங்கள் வந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ சைத்தானுடைய தீண்டுதல் என்பது ரசூல்லாவுக்கு வந்ததை விட அதிகமாக நமக்கு வரும். ரசூல்லாவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சைத்தானுடைய தீண்டுதல் வரும். நமக்கு என்ன செய்யும்? அவங்க சந்திக்காத பல விஷயங்களை நம்ம சந்திப்போம். அதையெல்லாம் சைத்தான் நம்மளை தூண்டுவான். இப்போ உதாரணமாக நம்ம காலத்தில் வந்து சினிமா, டிராமா, கூத்து, கும்மாளம்லாம் நடக்கிறது. அதுக்கு போகணும்னு சைத்தான் நம்மளை தூண்டுவான். இந்த மாதிரி ரசூல்லா தூண்டியிருப்பானா? அந்த காலத்தில் இது இல்லை. அப்போ இதுக்கு அவுது பில்லா சொல்லணும்ன்றது ரசூல்லா சொல்லவில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க சந்திக்கலை, சொல்லலை. நீங்கள் சந்திக்கிறீங்க, சொல்லுங்கள். உங்களுக்கு தான் சைத்தானுடைய தூண்டுதல்னு தெரியுதா இல்லையா? அந்த சினிமாங்கிறது சைத்தானுடைய வேலை நல்லா தெரியுது. அதுக்கு போகணும்னு சைத்தான் உங்களை உசுப்பி விட்றான். அதுக்கு நீங்கள் போகாமல் உங்களை காத்துக்கொள்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு தான் காத்துக்கிறீங்கன்னு அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜின்னு சொல்லும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு ஒரு தற்காப்பு கிடைக்கிறது. அதே மாதிரி மதுபானம் அருந்தணும்னு உங்களுக்கு ரசூல்லாவுக்கு தோன்றி இருக்காது. மதுபானம் அருந்தணும்னு ஒரு எண்ணம் வந்து அவுது பில்லா சொன்னார்கள்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எண்ணம் உங்களுக்கு வராது. ஆனால் உங்களுக்கு வருமே. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன இந்த மாதிரி சிந்திக்க, நீங்கள் சிந்திச்ச மாதிரி சிந்திச்சா மதுபானம் இருந்து நமக்கு என்ன வந்திருக்குது, ஆனால் ரசூல்லா மதுபானம் அருந்தும் போது அவுது பில்லா சொன்னார்கள்னு வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ சொல்ல வேண்டியதுன்னு வரும். அப்படி வரும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அர்த்தம் இல்லாமல் போகுது. அல்லாஹ் சொல்கிறான் சைத்தானுடைய தீண்டுதல் வரும்போது நீ பாதுகாப்பு தேடுப்பாங்கிறான். இப்போ உங்களுக்கு தண்ணி அடிக்கணும், மதுபானம் அடிக்கணும்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வருதுன்னா உங்களுடைய கடமை என்ன? அது போகக்கூடாதுங்கிற விஷயமா தான் நம்ம கையில் அது இருக்கிறது. அல்லாஹ் நினச்சா அப்படி மாற்றி விட்ருவானா இல்லையா? அதனால் என்ன செய்யணும்? அந்த மதுபானம் அடிக்கணும்னு அப்படி எண்ணம் வந்த உடனே அவுது பில்லாஹி மின ஷைத்தானு ரஜீம்னு சொன்னால் அந்த சைத்தானுடைய இருந்து காப்பாற்றி நம்மளை அங்கே போகாமல் அல்லாஹ் நம்மளை தடுத்துருவான். அதுக்காகத்தானே பாதுகாப்பு தேட சொல்கிறான்ல. பாதுகாப்பு தேட சொல்கிறான்னா பாதுகாப்பான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இப்போ அவுது பில்லா இதுக்கு அவுது பில்லா மின ஷைத்தான் சொல்லுப்பான்னு சொன்னால் இதுக்கு ரசூல்லா சொன்னாங்கன்னு ஆதாரம் இருக்குதா? அப்படி கேட்கக்கூடாது. ஒன்று ஒன்றுக்கு சொன்னாங்கன்னா அவர் சந்திச்சே தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க எந்த மாதிரி சைத்தானுடைய தீண்டுதலை சந்தித்தார்களோ அதுக்கு சொல்லியிருப்பாங்க. நமக்கு அவங்க சந்திக்காத ஆயிரம் விஷயத்தை நம்ம சந்திப்போம். அதுக்கெல்லாம் என்ன முடிவு எடுப்போம்? இந்த வசனத்தில் அது அடங்குதான்னு மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். சைத்தானுடைய தீண்டுதல் வந்தால் சைத்தான்ட்டிருந்து அல்லாட்ட நீ பாதுகாப்பு தேடு, அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம்னு சொல்லு அப்படிங்கிறதுல இதெல்லாம் அடங்குமா அடங்காதான்? எதெல்லாம் சைத்தானுடையது வருதோ அதெல்லாம் அடங்கும். ஒன்று ரெண்டு கோவப்படும் போது அவுது பில்லா சொல்ல சொல்லியிருப்பாங்க, சிலதுக்கு சொல்லியிருப்பாங்க, சிலதுக்கு சொல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அது சைத்தானுடைய தீண்டுதல் என்பது நமக்கு தெரியும்.
அந்த மாதிரி காரியத்தை நீங்கள் எப்போ எந்த மாதிரி காரியத்தை சந்தித்தாலும் சரி, அது சைத்தானுடைய தீண்டுதல் தான் என்று உங்களுக்கு தெரிய வந்துச்சு என்று சொன்னால் நீங்கள் பாதுகாப்பு தேடிட வேண்டியதுதான். அதனால் இந்த நீங்கள் சிந்திக்கிற இந்த முறை வந்து தப்பான சிந்தனை முறை இது.